போன வீடியோவில் ஆல்மோஸ்ட் பங்களாதேஷ் வந்து ஒரு இராணுவ புரட்சி வந்து முகமது யூனுஸை வெளியில தள்ள போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அதில் சில கமெண்ட்டுகள்லாம் இருந்தது. பரவாயில்ல, அதை கடந்து நம்ம அடுத்தது என்ன, இப்போ லேட்டஸ்ட் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் நான் வந்து குறிப்பாக என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, கலவரங்கள் மீண்டும் மீண்டும் வந்துக்கிட்டே இருக்காங்க, நிற்கவே மாட்டேங்குது. அது இன்னொரு விதமாக பார்த்தோம்னா அதிகமாகிட்டு இருக்கு. ஆனால் இந்த தரம் கலவரங்கள் வந்து இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்துல கலவரங்கள் வேற மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். எப்படி அப்படின்னா, முகமது யூனுஸினுடைய எஃபிஜி, அதாவது இந்த உருவ பொம்மைன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து பல இடத்துல பங்களாதேஷ்ல பரவலா, குறிப்பா டாக்கால அதை வச்சு எரிச்சிருக்காங்க. அதை தவிர அதே மாதிரி அந்த உருவ பொம்மையை வந்து ஒரு மரத்துலேருந்து தூக்குல தொங்குற மாதிரி அவர் மரணம் அடைகிற மாதிரிலாம் எடுத்து போராட்டங்களை நடத்திருக்காங்க. இந்த போராட்டக்காரர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விலகு, விட்டுட்டு போ, பங்களாதேஷனுடைய பொருளாதாரமும் வாழ்வாதாரங்களும் அதல பாதாளத்துல நீ கொண்டு போய் தள்ளிட்ட. எங்களுக்கு நாட்டுல இருந்த உன்னதமான ஒரு டெமோக்ரஸி இருந்தது, செக்யூலரிசம் இருந்தது, நீ எல்லாத்தையும் ஒழிச்சிட்ட. நீ என்ன பண்ணிருக்க? அதாவது இவங்க எல்லா குற்றச்சாட்டும் முகமது yunus மேல வைக்கிறாங்க. இதுதான் அங்க கோஷங்கள், இதுதான் அங்க பதாகைகள், பிளேகார்டு எல்லாமே, உருவ பொம்மை எரிப்பு, உருவ பொம்மை தூக்கிலிடப்பட்டது. இந்த மாதிரி அவங்க சொல்றாங்க, நீ ரேடிகல்ஸுக்கு பின்னாடி அலையிற, அடிப்படை மத அடிப்படைவாதிகளோட நீ கூட்டு வச்சிருக்க, ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் சொல்லிக்கிட்டு இன்னைக்கு வந்து மத அடிப்படைவாதத்தை அதிக அளவுல பரப்புறாங்க. எந்த பாகிஸ்தான் வந்து நம்மள பங்களாதேஷிய 1971க்கு முன்னாடி எவ்வளவு நம்மளை பாடாத பாடுபடுத்தி இருந்து கொலை கொள்ளையிலிருந்து எல்லாம் செஞ்சாங்களோ அந்த மாதிரி இருந்த ஒரு நாட்டை நீ இன்னைக்கு ஆதரிக்கிற, அதுலேருந்து விடுபட்டு சுதந்திரம் அடைந்து நல்லா இருந்த ஆட்சியை நீ கெடுத்துட்ட. இதுல வந்து பங்களாதேஷ், பாகிஸ்தானோட ISI இருக்கு, அமெரிக்காவோட டீப் ஸ்டேட் இருக்கு, மத அடிப்படைவாதிகள் இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸுங்கிற போர்வையில வந்து ரேடிகல்ஸ் இருக்காங்க. யாருடைய தூண்டுதல்லையோ இந்த மாதிரி பண்ணி ஒரு 6 மாசத்துல நீ இந்த நாட்டை குட்டிச்சோறு ஆக்கிட்ட. அதனால நீ வந்து முதல்ல இங்கே விலகணும் அப்படிங்கிற. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் அந்நிய செலாவணி அவங்களுக்கு எதுல இருந்து வருதுன்னா, பல தடவை நம்ம சொன்னதுதான் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி. இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில வந்து ஆயத்த ஆடைகள், that is readymade garments, 85% அவங்களுடைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ஏர்னிங்ஸ் வந்து இதன் மூலமா தான் வருது, இதன் மூலமா தான். இப்ப அது எந்த இடத்துல போய் இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்க, அதல பாதாளத்தில் விழுந்தது. கிட்டத்தட்ட ஒரு 170ல இருந்து 180 டெக்ஸ்டைல் ஃபேக்டரிஸ், மில்ஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மொத்தம் இருக்கிறது கிட்டத்தட்ட 450ல இருந்து ஒரு 500 வரைக்கும் இருக்கு. அதுல 175 பேர் இது வரைக்கும் க்ளோஸ் பண்ணியாச்சு. அதனால என்ன இருக்கு அப்படின்னாக்கா, கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேர் வேலையை இழந்துட்டாங்க. அந்த 10 லட்சம் பேர்ல பெருவாரியான வேலையாட்கள் யாருன்னா பெண்கள். கிட்டத்தட்ட 60% பெண்கள். எல்லாருக்கும் வேலை போச்சு, அவங்களுடைய சம்பாத்தியம் போயிடுச்சு, வாழ்வாதாரம் போயிடுச்சு, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தினந்தோறும் வாழறதுக்கே கஷ்டப்படுறாங்க. இதுக்கு நடுவுல என்ன ஆயிருக்குன்னா, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அந்நிய செலாவணி இல்லை, அதனால வந்து இந்த பெட்ரோல் டீசல்லாம் அது பாட்டுக்கு விலை கண்ணாப்பண்ணான்னு ஏறுது, உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடு, இந்தியாவை பகைச்சிக்கிட்ட போனா போகுதுன்னு ஏதோ மனிதாபிமான அடிப்படையில வந்து ஒரு 19,500 டன் அரிசி கொடுத்துருக்காங்க. ஒழுங்கா இருந்ததை கெடுத்துட்ட நீ. அந்த மாதிரி ஒரு இந்த விலைவாசி உயர்வுனால மக்களுடைய வாங்கும், ஏற்கனவே வாங்கும் சக்தி கம்மியாயிடுச்சு, இதுக்கு நடுவுல வேலை வேற போயிடுச்சு. இதெல்லாம் வந்து சரி, இந்த ஃபேக்டரி எல்லாம் எதனால மூடப்பட்டதுங்கிறதுக்கு முக்கியமா ரெண்டு காரணங்களை சொல்றாங்க. ஒண்ணு வந்து ஆட்டோமேஷன், அதாவது இப்ப இந்த ஆர்டிபிஷியல், அதாவது ரோபோ மாதிரி அதுவே செய்யறது ஆட்டோமேஷன். இன்னொன்னு முக்கிய காரணம் என்ன சொல்றாங்க, அந்த ஆட்டோமேஷன்ல அவங்க சொல்றது வந்து 15ல இருந்து 18% தான் வேலை வாய்ப்பு குறைந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனா அவங்க முக்கியமா எதை சொல்றாங்க மக்கள் எல்லாருமே அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாதது அப்படிங்கிறாங்க. ஒரு நல்ல ஆட்சி இல்லை, அந்த ஆட்சிக்கு ஒரு நல்ல பாலிசி கிடையாது, கொள்கை கிடையாது, ஒரு முன்னெடுப்பு கிடையாது. இந்த ஆட்சி வந்து எத்தனை நாளைக்கு இதே மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. நாட்டுக்கு சொந்தம் இல்லாத வெளியிலேருந்து வரக்கூடிய பலர் வந்து இந்த நாட்டை வந்து கெடுத்து குட்டிச்சோறாக்குறாங்க. அதுக்கு இவர் இந்த முகமது yunus தற்காலிக அதிபர் துணை போறாரு அப்படின்னு. ஸோ இதெல்லாம் காரணமா வைக்கப்பட்டு முன்னாடி நடந்த போராட்டங்கள் வந்து ஷேக் ஹசீனாக்கு எதிர்த்தாப்புல நடந்துச்சு. இப்ப நடக்கிற போராட்டங்கள்லாம் எதற்கு நோக்கி நடக்குதுன்னா, முகமது யூனுஸுடைய உருவ பொம்மையை எரிக்கிற அளவுக்கு போயிருக்காங்க. சரி, இதுல வந்து ஹிந்துஸ் பண்றாங்களா அப்படின்னா கிடையாது. ஹிந்துஸ மாதிரி 5 மடங்கு 10 மடங்கு இஸ்லாமியர்களே இந்த போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுதான் லேட்டஸ்ட் நியூஸ் வந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. மியான்மார்ல பூகம்பம் வந்திருக்கு, 7 ரிக்டர் ஸ்கேல் அளவு. அது வந்து தாய்லாந்து எல்லாம் வேற அஃபெக்ட் ஆயிருக்கு, இந்த பக்கம் கொஞ்சம் பங்களாதேஷையும் அஃபெக்ட் ஆயிருக்கு. 7 ரிக்டர் ஸ்கேலுங்கிறது ரொம்ப கடுமையான தாக்குதல். இன்ஃபேக்ட் இன்னைக்கு தாய்லாண்டினுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வேற க்ளோஸ் வேற பண்ணிட்டாங்க இந்த பூகம்பத்துக்கு பயந்துகிட்டு, சுனாமி வரக்கூடிய சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ ஆக மொத்தம் பங்களாதேஷ்ல வந்து இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது இந்த பிம்ஸ்டெக்கு தாய்லாந்துல தான் நடக்க போகுது. என்ன 2ஆம் தேதி ஏப்ரல்ல இருந்து 4ஆம் தேதி வரைக்கும் இப்ப 2025 பேங்காக் நகரத்தில் நடக்குது. அதுல வந்து எப்படியாவது வந்து மோடியை சந்திக்கணும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு முகமது yunus விருப்பம் தெரிவிச்சிருந்தார். முடியவே முடியாது அப்படின்ட்டாங்க. எல்லாம் தேவையில்லாத விஷயம், நாங்க ஒன்றும் பார்க்கறதுக்கெல்லாம் இல்லப்பா, நீ முதல்ல உன்னுடைய இதை பாரு அப்படின்னு. இது ஒரு பக்கம் முன்னாடியே நம்ம சொல்லியிருக்கோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். 26 மார்ச் 2025 அன்னைக்கு பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து பங்களாதேஷ் மக்களுக்காக ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதம் வந்து முகமது yunus தற்காலிக அதிபர் பங்களாதேஷ் அவர்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. அதுல அவர் என்ன குறிப்பிட்டார், பங்களாதேஷினுடைய நேஷனல் டே இன்னைக்கு, அதாவது 26 மார்ச் வந்து பங்களாதேஷினுடைய நேஷனல் டே. அந்த நேஷனல் டே அன்னைக்கு இந்த மக்களுக்கு நான் வந்து வாழ்த்து செய்தியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம இரண்டு நாட்டுக்கு நடுவுல பரஸ்பரமான நம்பிக்கை இருக்கணும், நம்மளுடைய கொள்கைகளை ஒத்து போகணும், விட்டு கொடுத்து வாங்குறது இருக்கணும், நல்ல புரிதல் ஏற்படணும், அதுக்கப்புறமா வந்து நலன்களை பத்தின ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும் இரண்டு பேருக்கும், அதை விட உணர்வுகளை மதிக்கணும் அப்படிங்கிறார். அந்த உணர்வுகள் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே மென்ஷன் பண்ணியிருக்காரு. எந்த மாதிரி உணர்வுகள் அப்படின்னு நமக்கு தோணுச்சுன்னா, இதுதான் ஒரு தலைவர் வந்து இருக்காருன்னா அவர் நேரடியா சொல்ல மாட்டார், நம்ம தான் புரிஞ்சுக்கணும். மத உணர்வுகள் சென்சிட்டிவ், இதை நீங்க வந்து பரஸ்பரமா மதிக்கணும் அப்படிங்கிறாரு. ஸோ இந்த மாதிரி சொல்லி ஒரு கடிதத்தை அவருக்கு எழுதியிருக்காரு. இதுல அவர் குறிப்பா என்னத்தை மென்ஷன் பண்ணிருக்காருன்னா, இந்த பங்களாதேஷனுடைய தேசிய தினம் அப்படிங்கிறது யாரால அறிவிக்கப்பட்டது அப்படின்னா, இதே 26 மார்ச் 1971 முஜிபுர் ரஹ்மான் அவர்களால நாங்கள் விடுதலை பெற்றுவிட்டோம் பாகிஸ்தானிடம் இருந்து, இதை தேசிய தினமாக அறிவிக்கிறோம் அப்படின்னு அதுல மென்ஷன் பண்ணிருக்காரு. அதை பேஸ் பண்ணி நான் மக்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறேன் அப்படின்னு பாரத பிரதமர் லெட்டர் எழுதியிருக்காரு. இது யூனுஸ்க்கு தனியா எழுதுனது கிடையாது, மக்களுக்கான எழுதுனது. ஆனா செய்தி யூனுஸ்க்கு எந்த செய்தி? இந்த சென்சிட்டிவிட்டி, மியூச்சுவல் இன்ட்ரெஸ்ட், கன்சென்ட், இதெல்லாம் அவருக்கான செய்தி ஆச்சுங்களா? அது முக்கியமான பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் பாருங்க, இன்டைரக்டா என்ன மாதிரி மென்ஷன் பண்ணுங்க பாருங்க. முஜிபுர் ரஹ்மானோட பேரை எடுத்திருக்காரு. எதுக்காக எடுத்திருக்காரு? அவருடைய பெண் தான் ஷேக் ஹசீனா. அவங்கள நீ விரட்டி அடிச்சுட்ட. நான் முஜிபுர் ரஹ்மானை பத்தி பேசுறேன் அப்படின்னா நான் ஆக்சுவலா வந்து ஷேக் ஹசீனாவை பத்தி பேசுறேன், நீ அதை புரிஞ்சுக்கணும். தலைவர்கள் ஒவ்வொருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி தான் பல நாட்டுல ஜியோ பாலிட்டிக்ஸ்ல இந்த மாதிரி கரஸ்பாண்டன்ட் சொல்லும்போது இப்படிதான் இருக்கும், நேரடியாலாம் சொல்ல மாட்டாங்க, மறைமுக செய்தி தான் இருக்கும். ஸோ அந்த செய்தியின் மூலமாக என்ன தெரியுதுன்னா, விரைவில் அவருக்கு வழிவிடு அப்படிங்கிறது தான் அதுல தெள்ள தெளிவா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் சொல்லிட்டு இதுக்கு நடுவில் என்ன பண்ணிட்டாருன்னா, திருப்பியும் உடனே இந்த லெட்டர் வந்த உடனே ஓஹோ சரி நம்மளை கூப்பிடுறாரு போல இருக்கு பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் ஒரு வேண்டுகோள் வச்சுக்காரு. எப்படியாவது அந்த பிம்ஸ்டெக் பேங்காக்ல நம்மளை மீட் பண்ணலாம், எனக்கு ஒரு அனுமதி கொடுங்க அப்படின்னு. என்னடா இது போட்டு கெஞ்சி கூத்தாடுறாங்க, சரி அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் மிஸ்திரி, இவர் தான் வந்து ஃபாரின் செக்ரட்டரி, அதாவது முன்னாடி ஜெய்சங்கர் இருந்தார்ல, இப்போ அந்த போஸ்ட், அதுக்கப்புறம் வேற ஒருத்தர் இருந்தாங்க. சரி, இப்போ வந்து அவருடைய இடத்துக்கு இந்த விக்ரம் மிஸ்திரி வந்திருக்காரு. இந்த விக்ரம் மிஸ்திரி வந்து என்ன பண்ணார், ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. சந்திக்கக்கூடிய modi அவர்களும் பங்களாதேஷின் தற்காலிக அதிபர் yunus அவர்களும் சந்திக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட். அப்போனா என்ன இருக்கும், முதல்ல வந்து அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க, இவரை இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வைப்பாங்க. அப்புறம் அங்கே போன உடனே வருவாங்க, சந்திப்பாங்க. அப்போ வந்து பேச்சுவார்த்தையா நடக்கும்னு நினைக்கிறீங்க, வார்னிங் கொடுப்பாரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா பாரத பிரதமர் narendra modi கையில பங்களாதேஷை வந்து நீயே எடுத்து எல்லாத்தையும் செஞ்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்லியாச்சு. அவங்க அதுல தலையிட போறது கிடையாது. ஆக மொத்தம் பேச்சுவார்த்தைன்னா அவர் ஏதாவது கெஞ்சி கூத்தாடுவாரு, கடைசியில வாங்கி கட்டிப்பாரு, அவ்வளவுதான். இதுக்கு நடுவுல இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அங்க இது வந்து இப்ப லேட்டஸ்ட். இதுக்கு நடுவுல இவர் ஆல்ரெடி கிளம்பி சைனாக்கு போயாச்சு. யாரு? இந்த muhammad yunus வந்து கிளம்பி நேரா சைனாக்கு. சைனாக்கு போறதுக்கு வந்து என்ன காரணம் சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து சைனால போய் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது அங்கிருந்து முதலீடுகளை பங்களாதேஷ்ல கொண்டு வந்து செய்யுங்க, அருமையான கண்ட்ரி, எல்லா விதமான வசதிகளும் இங்க இருக்கு. என்ன வசதி இருக்கு? எலக்ட்ரிசிட்டி கிடையாது. முதல்ல அதானி தான் பவர் கொடுத்துட்டு இருந்தாங்க.
600 மெகாவாட் பவர் அவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவர் கொடுத்த சப்ளை பண்ண எலக்ட்ரிசிட்டிக்கு பணம் கட்டலை, உடனே அதை நிறுத்திட்டாங்க. இப்போ வந்து அதை பத்தின ஒரு நியூஸும் வந்திருக்கு. இந்த பங்களாதேஷ் பவர் டெவலப்மெண்ட் போர்டு அப்படின்னு ஒன்று. இந்த பங்களாதேஷ் பவர் டெவலப்மெண்ட் போர்டுனுடைய சேர்மனாக ரெசாவுல் கரீம் அப்படிங்கிற இந்த போர்டுனுடைய சேர்மனா ரெசாவுல் கரீம் அப்படிங்கிறவர் இருக்கார். அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருன்னா, நாங்க வந்து அதானி கொடுக்க வேண்டிய $800 மில்லியன் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு இருக்கோம். அதோட இல்லாம பேங்க் கேரண்டி எல்லாம் வேற கொடுத்துருக்கோம். அதனால அவங்க வந்து இனிமேயாவது ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கோம், நீங்க வந்து பவர் ரெஸ்டோர் பண்ணுங்க, திருப்பி கொடுங்க. இந்த பவரை வந்து ஜார்க்கண்ட்ல இருக்கிற கோடா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. அது coal based power producing station, அந்த பவர் ஸ்டேஷன் அங்க இருந்து தான் அதை உற்பத்தி பண்றாங்க, அதை டிரான்ஸ்மிட் பண்றாங்க. எல்லாம் செலவாகும், சும்மா ஒண்ணும் கிடையாது. இவர் ஆனா பணமே கொடுக்காம ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா முன்னாடி ஹசீனா இருந்தபோது கடன் இருந்தது. இப்ப மொத்தம் 500-600 மில்லியன் டாலர் கொடுக்க வேண்டியதுன்னா அதுல வந்து ஒரு 200 தருவாங்க, 250 தருவாங்க, கொஞ்சம் இருக்கும், அப்புறம் திருப்பி கொடுப்பாங்க, அந்த மாதிரி தான் இருந்தது. இவர் வந்து ஸ்டாப்பே பண்ணிட்டாரு, நிறுத்திட்டாரு, பணமே கொடுக்க முடியாது அப்படின்ட்டாரு. ஏன்னா அது ஹசீனாவோடது அப்படின்ட்டு சரி வச்சுட்டாங்க. ஓகே, கட் பண்ணியாச்சு பணம். டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி மற்ற எல்லா இண்டஸ்ட்ரியுமே மூடப்பட்டது. இப்போ வந்து இந்த ஒரு கரீம் சொல்லியிருக்காரு, board chairman, Bangladesh power development board, பணம் கொடுத்துட்டோம் நாங்கள். இப்போ வந்து சப்ளை ரெஸ்டோர்டு அப்படிங்கிற நியூஸும் நான் படிச்சுட்டேன், உடனே வந்துருச்சு, உடனே சப்ளை ரெஸ்டோர் பண்ணிட்டாங்க. நான் பிளக் எடுத்து சொருகினா பவர் பாஸ் ஆகிட்டு போகுது. ஸோ அந்த மாதிரி அவர் சொல்றாரு, சைனால போய் நான் வந்து முதலீடுகளை ஈர்த்து பங்களாதேஷை முன்னேற்ற பாதையில கொண்டு போக போறேன், எக்கனாமிக் பொருளாதாரத்தை வளர்ச்சி அடை செய்ய போறேன் அப்படின்னா. இதுல வேடிக்கை என்னன்னா, இவர் சொன்னார்ல, இவர் இங்கேருந்து சைனா போன போது இவரை எங்கேயோ இருக்கிற ஒரு ப்ராவின்ஸ்ல அவர் பாருங்க எப்படி கொடுத்துருக்காங்க, ட்ரீட்மெண்ட் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். ஹனன் ப்ராவின்ஸ் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய கியாங்காய் போ இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அப்படிங்கிற இடத்துல ஒரு வைஸ் கவர்னர் லெவல்ல கூடிய ஒரு சாதாரண ஏர்போர்ட்ல குயிங்காய் போ இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல வந்து இறங்கியிருக்காரு. அவரை வரவேற்றிருக்காங்க. இதுல வேடிக்கை என்ன பாருங்க, எந்த விஐபியும் அவரை வந்து சந்திக்கல, கை கொடுக்கல, ஒண்ணுமே செய்யல. ஒரு நாட்டினுடைய பிரதம மந்திரி லெவல்ல இருக்காரு, தற்காலிக அதிபராக அந்த பவர் உண்டு. ஆனா அவருக்கு கார்ட் ஆஃப் ஹானர் கூட கொடுக்கலையா. இதுல என்ன வேடிக்கைன்னா, இதை எல்லாமே யாரு வந்து பங்களாதேஷ சப்போர்ட் பண்ணி இந்தியாவுக்கு எகென்ஸ்டா எழுதக்கூடிய இந்து பத்திரிகையில படிச்சேன் இதை, த ஹிந்து அதுல படிச்சேன் இது. அது மாதிரி அவருக்கு வந்து ஒரு கார்ட் ஆஃப் ஹானர் கூட கொடுக்கல, ஏதோ வாப்பா சரி வா வந்துட்டு போ அப்படின்னு. She Jinping அவரை பார்க்க முடியாதுங்கிற மாதிரி லெவல்ல இருக்கும். அப்புறம் ஏதோ பார்த்து கேவலமான treatment Mohammed Yunus is a useless fellow அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட்லாம் அடிச்சிருக்காங்க நிறைய பேர். சரி சார், இதெல்லாம் வந்து நீங்களா சொல்றீங்களா, பத்திரிகையில பண்ண இல்ல. இதுல இன்னொரு வேடிக்கை பாருங்க. அதாவது ஷஃபிகுல் ஆலம் அப்படிங்கிறவர் தான் பிரஸ் செக்ரட்டரி பங்களாதேஷ். அவர் என்ன சொல்றாரு, டின் ரிசீவ் ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்தாரு. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, அந்த மாதிரி. ஸோ யூனுஸ்னுடைய நிலைமை மிக கேவலமா இருந்தது இன்டர்நேஷனல் லெவல். இவர் ஆக்சுவலா வந்து பங்களாதேஷ்ல வந்து ஓவர் ஸ்டே அப்படின்னுவாங்கல்ல, ஏன் உன்னுடைய காலம் நீ இங்க தங்க வேண்டிய பர்மிட் பண்ண காலம் உனக்கு முடிஞ்சு போச்சு, நீ திருப்பி பாரிஸ், அங்கேருந்து தான் வந்தார் பாரிஸ்ல இருந்து. அதனாலதான் வந்து அந்த இவர் இருக்காரு இல்லைங்களா, அந்த பினாக்கி பட்டாச்சாரியா, அவரும் பாரிஸ்ல தான் இருக்காரு. ஒருத்தர் கூட கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, சார் சில பேர் சொல்றாங்க அவர் ஜெர்மனில இருந்தாருன்னு சொல்றாங்களே, போயிட்டு வருவாங்களா இருக்கும். ஆனா பர்மனன்ட் ரெசிடென்ட் நான் படிச்ச வரைக்கும் அந்த பினாக்கி பட்டாச்சாரியா வந்து இதுலதான் இருக்காரு, பாரிஸ்ல இருக்காரு. இவரும் அங்க பாரிஸ்ல இருந்திருக்காரு. ஆக மொத்தம் ரெண்டும் கூட்டுக்களவாணிகள்னு தான் தோணுது எனக்கு. ஸோ இவரை வந்து நீ ஏற்கனவே பாரிஸ் கிளம்பி போயிருக்கணும், நீ அனாவசியமா அதிக நாட்கள் இங்க தங்கிட்ட. இப்ப என்னன்னா அவர் வருவாரா வரமாட்டாரா இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கு. ஆனா வக்கார் யூனுஸ் என்ன சொல்லியிருக்காருனாக்க, அதாவது ஆர்மி சீஃப், பங்களாதேஷனுடைய ஆர்மி சீஃப் வந்து வந்துட்டு போட்டோம், இடத்த காலி பண்ணா சரி, நல்ல முறையில நாடு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் இன்னும் ஆனா ராணுவத்தெல்லாம் விட்ராலாம் பண்ணல, எல்லா சிட்டிலையும் வச்சிருக்காங்க. டாக்கால கடுமையான ராணுவ கண்காணிப்பு இருக்கு. இப்ப வந்து இப்போ போராட்டங்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, இந்த ஒரு போராட்டத்தை தவிர அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். வக்கார் யூனுஸ் வந்து அவர் ரொம்ப தீவிரமா இருக்காரு. ஆனா நான் ராணுவ புரட்சி செய்ய போறேன்னோ செய்ய போறது இல்லை அப்படின்னோ இல்லை இந்த மாதிரி செஞ்சிருக்கேன்னா அவருடைய மைண்ட் என்ன அப்படிங்கிறது யார் அவருடைய மைண்ட் வாஸ்லாம் யாருக்குமே தெரியல. அப்படியே கமுக்கமா இருக்காரு. ஏன்னா அவருக்கு அந்த மாதிரி அட்வைஸ் பண்ணியிருப்பாங்களா இருக்கும், பல பன்னாட்டு உளவுத்துறை ஸ்தாபனங்கள்லாம் அந்த மாதிரி செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா முகமது யூனுஸ்னுடைய காலம் என்னப்பட்டு விட்டு. ஸோ இதுல வந்து பல விஷயங்களை உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க கருத்து இதெல்லாம் லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட். இப்போ வந்து அவர் வந்து சைனாலேருந்து பங்களாதேஷுக்கு முகமது yunus திரும்பி வருவாரா, இல்லை நேராக அங்கேருந்து பாரிஸ் போவாரா, இல்லை அங்கேருந்து பேங்காக்கு போயிட்டு modi கிட்ட கெஞ்சி கூத்தாடி என்னை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு போக போறாரா, என்ன ஏது அப்படிங்கிறத கண்டிப்பா இன்னொரு 1 or 2 டேஸ்ல வந்துடும். ஏன்னா 2ஆம் தேதி வந்து இந்த பிம்ஸ்டெக் மீட்டிங் இருக்கு. அதனால அதை பத்தின டெவலப்மெண்ட் வரும், உங்க கூட ஷேர் பண்றேன். அது வரைக்கும் உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.